அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பாஸ், தள்ளுவண்டி கடைக்கு வந்தாச்சு. ஆளுக்கு நாலு இட்லியும் கைக்கு வந்தாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? மொத்த இட்லியும் எடுத்துன்னு போய் காவால கொட்டு. கேள்வி கேட்டே உயிரை வாங்கிட்டு இருக்கிறான். சட்னி சாம்பார் வாங்கி சாப்பிட்றா. பாஸ், சட்னி சாம்பார் ஊற்றிட்டாங்க. அடுத்து ஆளுக்கு ஒரு ஆம்லேட் சொல்லு பத்மா. ஆளுக்கு ஒரு ஆம்லேட் ஓகேவா பாஸ்? டேய், நான் சொன்னால் என்னாண்டே திருப்பி சொல்கிறீங்களா? கடைக்காரன்ட்ட போய் சொல்கிறா. Okay boss. அடுத்து நாம் பாஸ் வெயிட் பண்ணுங்க, ஆம்லேட் வந்ததுக்கப்புறம் அடுத்து ஆர்டர் பண்ணலாம். டேய், அடுத்து என்ன பண்ணலான்னு கேட்குறதுக்காக அப்படி சொன்னேன். அதான் பாஸ், ஆம்லேட் வந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். டேய், நான் பிஸ்னஸை பற்றி பேசுகிறேன்டா. Sorry boss. அடுத்து நாம் ஆரம்பிக்க போகிற பிஸ்னஸ் வேறு லெவலில் இருக்கணும் பத்மா. பாஸ், பிஸ்னஸே என்னன்னு சொல்லலையே. அதை தாண்டா நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது ஐடியா சொல்லுங்கள். யோசிக்கிறேன் பாஸ். டேய் ஜோதி, உனக்கு ஏதாவது ஐடியா வந்ததா? Boss, omelette. டேய், ஆம்லேட்லாம் ஒரு பிஸ்னஸா? இல்லை பாஸ், நாம் ஆர்டர் பண்ணியிருந்த ஆம்லேட் வந்துருச்சுன்னு சொன்னேன். எந்த நேரத்தில் எதை பேசணுன்னே உனக்கு தெரியாது. பாஸ், ஆம்லேட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ம், திங்கிறதுலேயே குறியாக இருக்கிறானுங்களே இவனுங்க. கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்க போகிறானுங்க. தங்கம் கடத்தி பல்பு வாங்கியாச்சு. அடுத்து என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்? இவனுங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு என்ன தொழில் ஆரம்பித்தா கரெக்டாக வரும்? அவனுங்கக்கிட்டேயே கேட்போம். பத்மா, அடுத்து என்ன பண்ணலாம்? பாஸ், ஆளுக்கு ஒரு முட்டை பரோட்டா சொல்லலாம் பாஸ். ஆஹா, இவனுங்க தேற மாட்டானுங்க. ஏன் பாஸ் தலையில் அடிச்சுக்கிறீங்க? முட்டாள். ஏண்டா, நான் நம்ம பிஸ்னஸோட அடுத்த மூவ் பற்றி கேட்டால் நீ முட்டை பரோட்டா பற்றி சொல்கிற? சாரி பாஸ், பரவாயில்ல. Thanks boss. இப்போ சொல்லு. என்ன பாஸ், இப்போ சொன்னதுக்கு தான் என்னை திட்டினீங்க, மறுபடியும் முட்டை பரோட்டா பற்றி சொல்ல சொல்கிறீங்க? முட்டை பரோட்டா நினப்பிலேயே இருக்கிறான் பாரு. ஜோதி, நீயாவது பிஸ்னஸ்க்கு ஏதாவது ஐடியா சொல்லேன்டா. ஆம்லேட்டை சாப்பிட்டுட்டு தெம்பாக சொல்கிறேன். ஏண்டா ஜோதி, அதுக்குள்ளே அந்த ஆம்லேட்டை ஆள் வச்சு கடத்திடுவா போகிறாங்க. என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? ஏண்டா, தமிழில் தானடா சொன்னேன். இன்னொருக்கா இன்னொருக்கா சொல்லுங்கள். அந்த ஆம்லேட்டை ஆள் வச்சா கடத்திட போகிறாங்க. ஆம்லேட்டு, ஆள், கடத்தல். ஆஹா, ஆம்லேட்டை சாப்பிட்டதும் இவனுக்கு என்னமோ ஆயிடுச்சு. ஒன்றும் ஆகலை பாஸ், ஐடியா வந்துருச்சு. ஏண்டா, இத்தினோண்டு ஆம்லேட்டில் ஐடியா வந்துருச்சா? ஆம்லேட்டில் வரல பாஸ், நீங்கள் சொன்ன வார்த்தையில் வந்துச்சு. சரி, என்னன்னு சொல்லி தொலை, கேட்குறேன். பிடிச்சிட்டேன் பாஸ், பிடிச்சிட்டேன். என்னடா என்னமோ திருடனை பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்னு சொல்கிற, என்னன்னு சொல்லு. கடத்த போகிறோம் பாஸ். ஏண்டா, ஏற்கனவே பல்பு வாங்கினது பத்தலையா? இது அந்த கடத்தல இல்லை பாஸ், ஆளையே கடத்திட்டா என்ன? ஏன் பாஸ் வித்தியாசமாக பார்க்குறீங்க? ஏற்கனவே தங்கத்தை கடத்தணும், இப்போது ஆள் கடத்தலான்னு சொல்கிறியா? தங்கத்தையே கடத்தின நம்மளால் ஆளை கடத்த முடியாதா பாஸ்? சூப்பர் ஐடியா ஜோதி. கடத்தலாம் ஜோதி. சாரி பாஸ், கடத்தலாம் இல்லை, கடத்துறேன். என்னது கடத்துறியா? பாஸ், ஆள் கடத்தல கூட்டு வேண்டாம் பாஸ், தனித்தனியாகவே கடத்தலாம். என்னடா பரஞ்சோதி உளர்ற? தனித்தனியாக கடத்துகிறோமா? ஆமாம் பாஸ். என்ன பரஞ்சோதி சொல்கிற? உன்னால் கடத்த முடியுமா? பாஸ், பரஞ்சோதியால் மட்டும் இல்லை, என்னாலையும் தனியாக கடத்த முடியும். ரெண்டு பேரும் ஏதோ திட்டம் போட்டு தான் நம்மக்கிட்ட பேசுகிறானுங்க. விடக்கூடாது. திட்டம் போட்டு நம்மளையே கவுக்க பார்க்குறாங்க. ஏண்டா இது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் நான் சொல்லித்தானே எல்லாத்தையுமே செஞ்சீங்க. இப்போ என்னாச்சு உங்களுக்கு? என்ன பாஸ் நீங்கள் தொழில் கற்றுக்கிட்டா தனியாக கடை வைக்கிறது இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். இது கடை இல்லைடா, கடத்தல். நான் சொன்னது எல்லா பிஸ்னஸ்க்குமே ஒத்து வரும் பாஸ். தனியாக பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவங்க ஆரம்பத்திலே போயிருக்க வேண்டியதானே? ஏன் என் கூடவே இருந்தீங்க? அது மட்டும் இல்லாமல் என்னை பாஸ் பாஸ்ன்னு வேற ஏன் கூப்பிட்டீங்க? தோடா பாஸ்ன்னு கூப்பிட்டா நான் தான் பாஸ். அட ஏன் பாஸ் நீங்கள்? உங்கள் பேர் என்ன? தெரியாத மாதிரி கேட்குற. என் பேர் பாஸ்கர். அதை முழுசாக கூப்பிட கஷ்டமாக இருக்குன்னு தான் சுருக்கி பாஸ் பாஸ்ன்னு கூப்பிட்டோம். போதுமா? ஆமாம் பாஸ்கர், அதுக்காக நீயே உன்னை பாஸ்ன்னு நினச்சிக்கிறது முட்டாள்தனம். அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளையே மூக்க உடைச்சிட்டானுங்களே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.